Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரையில் எப்படி குழம்பு வைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க, இப்போ நம்ம அதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். முதல்ல மசால் ரெடி பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை குழம்புக்கு கொஞ்சம் சீரகம், வடச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி சீரகம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். மிளகு கொஞ்சம் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் நம்ம தேவைக்கேற்ப போட்டு நல்லா வதக்குவோம். கரண்ட் போயிடுச்சு. வெங்காயத்தை நல்லா வதக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கிறேன். இதில் வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். வீட்டில் அரைச்சது. இதை பார்க்கணுன்னா என்னோடய சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். 2 கருவேப்பிலை போட்டுக்கிறேன். தேங்காய் துருவல் போட்டுக்கிறேன். நம்ம தேவைக்கு எப்படியோ அப்படி போட்டுக்கலாம். இப்போ இதையும் வறுத்து வறுத்து எடுத்து வச்சிடலாம். ஆறட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த கீரையெல்லாம் சுத்தம் பண்ணி உருகி வச்சிடலாம் குழம்புக்காக. அதுக்குள்ளார மசாலா ஆறிடும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு மசாலா பண்ணிடலாம். இது கூட 4 பொட்டுக்கடலை போட்டுக்கிறேன். வடைச்சட்டி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் கல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், ஆயிலும் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு போடுறது உங்களோட பிரியம், நான் போடலை. அடுத்தது கடுகு, கருவேப்பிலை. கருவேப்பிலை போட்டுக்கிறேன். 4 பல்லு பூண்டு போட்டுக்கிறேன். 2 பச்சை மிளகா போடுறேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் இது போட்டு வதக்குவோம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் மீடியம் சைஸில், அதையும் போட்டுக்கிறேன்.
அதையுமே போட்டு நல்லா வதக்கலாம். தேவைக்கேற்ப கல்லுப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கலாம். இப்போ நாம் அரைச்சி வச்சிருக்கிற மசாலா ஊற்றலாம். இப்போ மிக்சி ஜாரில் இருந்த தண்ணி, அந்த வடச்சட்டியில் இருந்த தண்ணியெல்லாம் அலசி ஊற்றிடலாம். ஊற்றியாச்சு, கொதிக்கட்டும். கொதிக்கட்டும், பார்ப்போம். ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை, காரம் சரியாக இருக்குது. நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். போட்டாச்சு. குழம்பு கொதிக்கட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு 10 நிமிஷம் ஆச்சு வச்சு குழம்பு நல்லா கொதிச்சாச்சு. மசால் வாசம் வந்து போயிடுச்சு. இப்போ நாம் உருகி வச்சிருக்கிற இந்த முருங்கைக்கீரையை போடலாம். கீரையை நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சிட்டு இப்படி போட வேண்டியதுதான். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். 2 நிமிடம் கொதிக்கட்டும். நீங்கள் பெருங்காயத்தூள் போடணுன்னா உங்கள் இஷ்டம், போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டால் ஒரு நல்ல மணமாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கீரை கொதிச்சாச்சு. நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன்.
கீரை குழம்பு செமையாக ஆயிருக்குது. நான் செஞ்சு காமிச்ச விதம் உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே கௌரிஸ் ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.